ஹாய், நான் மேகலா. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சந்திரன் வழிபாடு செய்யணும். இந்த வருஷம் 2025 மே மாதம் 12ஆம் தேதி வருது. இரவு 9:25லேருந்து 10:25க்குள்ளே பூஜை பண்ணணும். நம்மளுடைய மனது எப்பொழுதும் தெளிவாக இருக்கணும். தெளிவாக இருந்தால் மட்டுமே நம்மளோட எந்த ஒரு பிரச்சனை நம்மளுக்கு வந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம தெளிவான ஒரு முடிவை எடுக்க முடியும். பதத்தோடனும் மனக்குழப்பத்தோடனும் நிம்மதி இல்லாமலும் இருக்கும் பொழுது எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. மனக்குழப்பத்திலிருந்து விடுபடுறதுக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு செய்கிறது நல்லது. நம்மளுடைய கர்ம வினைகள் தீரும். கடன் பிரச்சனைகள் இருந்தாலுமே தீர்றதுக்காண்டியும், குடும்பத்தில் இருக்கிறவங்க நோய் நொடி இல்லாமல் தீர்க்க ஆயுளோட நீண்ட ஆயுள் வாழ்கிறதுக்காண்டியும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு செய்யணும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வீட்டு நிலவாசலில் விரலி மஞ்சள் தோரணம் கட்டணும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தீபம் ஏற்றுறதுக்கு தீபம் வந்து கலச தீபம் ஏற்றணும். ஒரு தாம்பூல தட்டில் வெற்றிலையை சுற்றி வைக்கணும். காம்பு பகுதி உள்பக்கமாக இருக்கணும். வெற்றிலைக்கு மேலே 2 கைப்பிடி அளவு துவரம் பருப்பு பரப்பணும். அதற்கு மேலே ஒரு கலச செம்பு வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த கலச செம்பு எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு கற்கண்டு போடணும். அதுக்கு மேலே டைரெக்டாக ஒரு அகல் விளக்கு வைக்க முடிஞ்சால் அகல் விளக்கு வைக்கலாம். இல்லைன்னா ஒரு தாம்பூலம் வச்சு அதுக்கு மேலே அகல் விளக்கு வச்சு அந்த அகல் விளக்கில் பச்சை கற்பூர தீபம் ஏற்றணும். இந்த தீப வழிபாடு வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சந்திர பௌர்ணமி பகவானை வழிபாடு செய்கிறதுனால பூஜை அறையில் தீபம் ஏற்றக்கூடாது. வீட்டுக்கு வெளியில் பௌர்ணமி நிலவை பார்த்துட்டு தீபம் ஏற்றணும். ஓம் சந்திர மௌலீஸ்வராய போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 11 தடவை சொல்லணும். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செய்யணும். எல்லோருக்கும் சந்திர பகவானை ஆசி கிட்டட்டும். Thank you.